எப்படி பேசணும், என்ன பேசணும், எதுக்கு பேசணும்? இந்த மூணாவது கேள்விதான் முக்கியம். எதுக்கு பேசணும்? இந்த இங்க பக்கத்துல தம்பி பேசிட்டு இருக்காப்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பின்னாடி திரும்பி வேற எட்டி பார்த்து வேற பேசிட்டு இருக்கோம்ல, அப்படி பேசுறது ஒண்ணு. யார் பேசினா என்னன்னு கீழே குனிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கோம், அது ஒண்ணு. இன்னொருத்தவங்க என்ன நடந்தா என்ன, நம்ம உட்கார்ந்துருக்கோம், பிரசன்ஸ் இங்க இருக்கு, ஆப்சன்ஸ் ஆஃப் மைண்டு, அது எங்கனாலும் யோசிக்கட்டும்னு சொல்லி. இந்த அரங்கத்தில் மூன்று வகையான மாணவர்கள் இருப்பீங்க, என்னையும் சேர்த்துக் கொள்கிறேன். மூன்று வகையான மாணவர்கள் இருப்போம். முதல் வகை யார் தெரியுமா? First benchers. என்ன மாதிரி எதையாவது பேசுக்கா, நாங்கள் உட்காந்து கேட்குற மாதிரியே கவனிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பிள்ளைங்க. இந்த ஆமா தானேப்பா? ஆமா. இந்த நடுவில் இருக்கிற அடுத்த ரகம் அவங்க யாருன்னு கேட்டா, நம்ம ஒண்ணு பேசிக்கிட்டு இருப்போம், நீ பாட சொன்னா நீ பாட்டு பாடுறன்ற மாதிரி அவங்க பாட்டு ஒண்ணு வாசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த தம்பிங்க, கருப்பு சட்டை ரெண்டு பேரு, வெள்ளை சட்டை ஒண்ணு, கட்டை மொட்டை சட்டை, அவங்கெல்லாம். கடைசி வரிசையில இருக்கவங்க லெஜண்ட்ஸ். அவங்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது. நீ வரலாற்றை பேசினா எனக்கு என்ன, பண்பாட்டை பேசினா எனக்கு என்ன, நீ யாரா வேணா இருந்துட்டு போ அப்படின்ற லெஜண்ட்ஸ். சரியா? இப்ப இந்த மூணு மாணவர்களுக்கும் சேர்த்து ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்றேன்னு நான் நினைக்கிறேன். அது முக்கியமானதா இல்லையான்றதை நீங்க முடிவு பண்ணிக்கணும். முதல்ல என்ன விஷயம்னு கேட்டா, நான் கேட்கிற ஒரு கேள்விக்கு பதில் சொன்ன பிறகு நம்ம தொடங்கலாம். கேள்வின உடனே பயப்பட வேண்டாம், ஆன்சர்லாம் சொல்ல சொல்ல மாட்டேன், கை உயர்த்தினா போதும். இந்த ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறவங்க மேடைக்கு வந்து பதில் சொல்லணும், மற்றவங்க உட்கார்ந்த இடத்துல பதில் சொல்லலாம். எது வசதின்றதை நம்ம பார்த்துக்கலாம். சரியா? இப்ப முதல் கேள்வி, இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் கை உயர்த்தணும். எத்தனை பேரோட தாத்தா கல்லூரிக்கு போய் டிகிரி வாங்கினவர்? நேர்மையா உண்மையா கை உயர்த்தணும். ஒருவேளை தாத்தா காலேஜ் போகலைன்னா அது நம்ம பிரச்சனை கிடையாது. ஆமா தானேப்பா? நம்ம படிக்கலன்னா தான் நம்ம பிரச்சனை, தாத்தா படிக்கிறதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக முடியாது. எத்தனை பேரோட தாத்தா கல்லூரி போய் டிகிரி வாங்கினவர்? கை உயர்த்துங்க. சரி, பார்த்துக்கிட்டீங்கல்லப்பா? ஓகே. எத்தனை பேரோட பாட்டி கல்லூரிக்கு போனவங்க? தாத்தாவே போக விடல, பாட்டி எப்படி போக விட்டுருப்போம். எத்தனை பேரோட அப்பா கல்லூரி போனவர், டிகிரி வாங்கினவங்க? ஒன்று. அரியராப்பா? இல்லை இல்லை, கை நல்லா தூக்கணும். ஒன்று. தம்பி தூக்குங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொய்யே சொன்னா கூட கண்டுபிடிக்க போறதில்ல யாரும். 1 2 3. சரி, 3. எத்தனை பேரோட அம்மா கல்லூரி போனவங்க? 1 2 3. சரி, இப்போ அப்படியே லைனுக்கு வாங்க. இந்த அரங்கத்தில் ஏறக்குறைய 250 பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 250 பேர்ல ஒருத்தரோட தாத்தா கூட கல்லூரி போனவர் இல்லை, ஒருத்தவரோட பாட்டி கூட கல்லூரி போனவங்க இல்லை. கொஞ்சம் கேள்வியினுடைய நியாயத்தையும் முக்கியத்துவத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. 250 பேர் இருக்கக்கூடிய அரங்கத்தில் 3 பேரோட அப்பா தான் கல்லூரி போனவர், 3 பேரோட அம்மா தான் கல்லூரிக்கு போனவங்க. அடுத்த கேள்வி, இங்க இருக்கக்கூடிய தம்பிமார்கள் எத்தனை பேர் இடைநிற்றல் இல்லாம இப்ப என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த டிகிரியாவது வாங்கிடுவோங்கான்றவங்க கை தூக்குங்க.
இந்த டிகிரி வந்துட்டோம், எந்த டிகிரியா வேணா இருக்கலாம். சரி, அரியர்லாம் கணக்கு இல்லைப்பா, எப்படினாலும் பாஸ் பண்ணிடலாம். வந்துட்டோம், எப்படி பாஸ் பண்ணாம விட்டுற முடியுமா? கேஸ் போடுவோம், நீங்க கை தூக்குங்க. சரி, டன். இங்க இருக்க எத்தனை பேர், அடுத்த கேள்வி முக்கியமானது, ஏன்னா ரொம்ப அறிவா இருக்கீங்க, நல்லா ரியாக்ட் பண்றதுனால கேட்கிறேன். எத்தனை பேர் அடுத்த தலைமுறை, அது நம்ம பிள்ளையாவே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அண்ணன் பிள்ளை, அக்கா பிள்ளை, தங்கச்சி பிள்ளை, யாரா வேணா இருக்கலாம். நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு படிக்கிறதுல சிரமம் வருது, நீலாம் படிக்க கூடாதுன்னு யார் ஒருவர் சொன்னாலும் அந்த குழந்தையினுடைய கல்விக்கு நான் ஒரு பக்கபலமா இருப்பேன், படிக்க வைப்பேன்றவங்க கை உயர்த்துங்க. சரி, இப்ப நல்லா கேட்டுக்கங்க. தாத்தா படிக்கல, பாட்டி படிக்கல, அப்பா கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் படிக்கல, அம்மா படிக்கல, நம்ம படிக்கிறோம். நமக்கு அடுத்த தலைமுறைக்கு என்ன தடை வந்தாலும் படிக்க வைப்போன்றோம்ல. தமிழ்நாடு என்ன சாதிச்சதுன்னா இதை தான் தமிழ்நாடு சாதித்தது. வட இந்தியாவில் போய் நீங்க அதை கேட்க முடியாது. எத்தனை பேர் இடைநிற்றல் இல்லாம படிக்க போறீங்கன்ற கேள்வியை நம்ம அங்க கேட்க முடியாது. கல்வியினுடைய தாத்தா படிக்கல, பாட்டி படிக்கல, இத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருக்கோன்ற சதவிகிதத்தை காட்ட முடியாது. இப்ப இதெல்லாம் எதுக்கு பேசணும் அப்படின்னா, நம்முடைய பேச்சும் சிந்தனையும் யாராவது ஒருவருக்காவது அறிவை கொடுக்கக்கூடியதா இருக்கணும். சும்மாவே பேசலாமானா எல்லாருக்கும் பேச தெரியும், இங்க இருக்க எல்லாருக்கும் பேச தெரியும். நான் இன்னமும் சொல்றேனே, இங்க இருக்க எல்லாருக்கும் மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க எல்லாருக்கும் பேச தெரியும். பேச தெரியாதவர்கள் யாருமே இல்லை. ரெண்டே ரகம் தான் பேச்சுல. ஒண்ணு, கீழே என்னன்னாலும் பேசுவோம், மேடை கிட்ட நெருங்க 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 பல்லு டைப் அடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த நல்லா தான் கீழே பேசிக்கிட்டு இருந்தானு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. அது ஒன்றும் இல்லை மச்சான், அந்த மைக்கு தான்டா பிரச்சனை, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுடா அப்படின்றவங்க இருப்போம். இன்னொரு ரகம் என்னன்னா, எங்கனாலும் அவர்களால் பேச முடியும். அப்ப இன்றைக்கு நிறைய பேச்சாளர்களை நீங்க தமிழ்நாட்டில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் பேச்சாளர்களுக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா பேச்சு அப்படின்றது என்னவாக இருக்கணும்னா ரெண்டே கிரைட்டீரியா தான்ப்பா. நல்ல பேச்சு அப்படின்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. சரியான பேச்சுன்னு இருக்கு. சரியான பேச்சுல என்ன இருக்கணும்னா, முதல் விஷயம் உண்மை இருக்கணும். உண்மை இல்லாத எந்த பேச்சும் சமூகத்துக்கு பயன்படாது. உண்மையவே சொல்ல மாட்டோம், பொய்யை மட்டும் தான் பேசிக்கிட்டு இருப்போம்னா பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்பட்டுருவாங்க. இப்ப நம்முடைய பேச்சுல என்ன இருக்கணும்? உண்மை இருக்கணும். ரெண்டாவது, இங்க ஒரு பொண்ணு பேசுனாங்க இல்லையா, அந்த பொண்ணு பேசுனது ரொம்ப எளிமையான தலைப்பா நமக்கு இருக்கலாம். ஆனா அந்த குழந்தை தயார் பண்ணிட்டு வந்து பேசுறப்ப எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல, நம்முடைய டெப்டி கலெக்டர் சார் வந்து அந்த குழந்தைங்க மைக்ல பேசிட்டு இருந்துச்சு. நான் கீழே உட்காந்து பார்க்கிறப்ப அந்த பொண்ணோட முகம் நம்ம யாருக்குமே தெரியல. தம்பிங்கெல்லாம் அப்ப உள்ள வரலன்னு நினைக்கிறேன், உள்ள இருந்தவங்களுக்கு தெரியும். அந்த குழந்தையோட முகம் தெரியல இல்லப்பா. அவர் டக்குன்னு என்ன பண்ணாருன்னா, மேடைக்கு வந்து ஹேண்ட் மைக்கை வாங்கி அந்த குழந்தைய அங்க நிக்க வச்சாரு. அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல மட்டும்தான் யாருக்கெல்லாம் படிப்பும் மேடையும் வேலையும் கிடைக்கலையோ உனக்கு அதை கிடைக்க வைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதற்கு பேர் தான் சமூக நீதி. இன்னைக்கு மைக்கை ஹேண்ட் மைக்கை வாங்கி கொடுத்தாருல, அதுக்கு பேர் தான் சமூக நீதி. எளிமைப்படுத்தி கொடுப்பது.
இந்த எளிமையா வச்சுக்கோ, நீ பேசு, உனக்கு தெரியட்டும் அப்படின்னு. இந்த பொண்ணு பேசுனதுல எல்லா வார்த்தைகளும் எளிமையான வார்த்தைகள் தான். ஆனா நீங்க பல பேர் கவனிச்சிங்களான்னு எனக்கு தெரியல, கொடைக்கானல்னா என்ன அர்த்தம், அங்க என்னென்ன இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இப்ப இந்த எதுக்கு அந்த பொண்ணு பேசுனது இவ்வளவு பெருசா சொல்றீங்கன்னு கேட்டா, ஆண்களுக்கு எளிமையாக கிடைத்த தமிழ்நாட்டு மேடைகள் உலக மேடைகள் பெண்களுக்கு எளிமையா கிடைக்கல. மதிவதனி மேடையில நின்று பேசுறாங்கன்னா அது மதிவதனிக்கானது கிடையாது. பேச முடியாமல் வீட்டுல உட்கார்ந்துகிட்டு ஐயோ இந்த ஆளோட குடும்பமே குப்பை கொட்ட முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற பல பெண்களுடைய பிரதிநிதியாக தான் மதிவதனி மேடை ஏற வேண்டிய தேவை இருக்கிறது. அப்போ உங்களுக்கு என்ன இப்ப அதிர்ச்சியா இருக்கும்னா, அக்கா நாங்களாம் அப்படி கிடையாதுக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நாங்கள் வந்து சரியானவங்களா இருக்கோம் அப்படின்னு சொல்லி. சரியானவங்களா இருக்கீங்களா இல்லையான்றதே கேள்வி கிடையாது. ஒரு கேள்வி கேட்கிற உங்களை நீங்களே self esteem பண்ணிக்கோங்க, சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. ஆண் பிள்ளைகள் நிறைய இருக்கிறதுனால சொல்றேன், நீங்கள் ஆண்களாக வளர்ந்திருக்கிறீர்களா மனிதராக வளர்ந்திருக்கிறீர்களா அப்படின்ற கேள்வியை self esteem பண்ணிக்கணும். ஆண்களா வளர்றதுக்கும் மனிதராக வளர்றதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, நான் ஒரு புத்தகத்தில் எழுதுறப்ப எழுதினேன், பெண் பிள்ளைகள் இங்கு பெண்களாக வளர்க்கப்படுகிறார்கள். ஆமா, பெண்கள்னா இப்படிதான் இருக்கணும், இவ்வளவுதான் அளவா இருக்கணும், இவ்வளவுதான் நடக்கணும். சோறு எங்களுக்கு 20 வயசுக்கு மேல அதிக சோறு சாப்பிட முடியாது. ஏன் இப்படி தின்னா எப்படி மாப்பிள்ளை கிடப்பான்? பசி எனக்கு, ஆனா சாப்பிட்டா என்ன கிடைக்காது, மாப்பிள்ளை கிடைக்காது. அப்படியாக தயாரிக்கப்படக்கூடிய பொருளாக நாங்க இருக்கிறோம். கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கோங்க. அப்படி தயாரிக்கப்படக்கூடிய பெண்களுக்கு இங்க அமர்ந்திருக்கக்கூடிய தம்பிமார்கள் என்னவாக அவர்களின் பக்கத்தில் இருக்க இருக்கிறோம்? அவங்களை கிண்டல் செய்யக்கூடிய, கலாய்க்கக்கூடிய, வன்முறையில் ஈடுபடக்கூடிய, நீங்க கவனிக்கலாம், அவங்க உட்காரட்டும், வன்முறையில் ஈடுபடக்கூடிய அந்த பிள்ளைங்க ஏண்டா கல்லூரிக்கு வந்தோன்னு யோசிக்க வைக்கக்கூடிய ஆண்களாக இருக்க போறோமா? அல்லது எனக்கு பிரச்சனை வந்தாலும் என்னோட நண்பன் பக்கத்துல இருக்கான், அவன்கிட்ட நான் போய் சொல்லலாம் என்ற தைரியத்தை அந்த பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மனிதராக இருக்க போறோமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணணும். சரி, பேச்சுக்கும் இதுக்கும் என்னக்கா சம்பந்தம்னா, உங்களுடைய வார்த்தைகள் இருக்குல்ல, மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தை இருக்குல்ல, அந்த வார்த்தைகளில் ஆகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கிறது. நீங்க இப்ப எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, உங்களை நான் என்னன்னு சொல்றேன், தம்பின்றேன், தங்கச்சிங்கன்னு சொல்லுவேன். ஒருவேளை உங்களோட சின்ன பிள்ளையா இருந்தேன்னா அக்கா அண்ணான்னு சொல்லுவேன். சரியா? நேற்றைக்கு எனக்கு அழைப்பு வந்தது, இங்க அரங்கத்திலிருந்து கூப்பிட்டு, மேடம் உங்க பேருக்கு முன்னாடி செல்வின்னு போடுறதா திருமதின்னு போடுறதான்னு கேட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், சார் வழக்கறிஞர்னு போடுங்க, வழக்கறிஞர் தான் என்னுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னேன். இப்ப நல்லா கேட்டுக்கங்க, இத்தனை பேர் இருக்கீங்க பசங்க, நீங்க நாளைக்கு ஒரு அரங்கத்துல பேச போனீங்கன்னா உங்களை என்னன்னு கூப்பிடுவாங்க? யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்க, சும்மா பேர் சொல்லுங்க. ஆகாஷ்.
சுசீந்திரன். எத்தனை சுசீந்திரன் இருக்கீங்க? எல்லாரும் சுசீந்திரன்றீங்க. சரி, சுசீந்திரன் ஃபேமஸ் ஆனவர் போல. இப்ப திரு சுசீந்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க, திரு ஆகாஷ் அவர்களே அப்படின்வாங்க. இப்ப திரு ஆகாஷும் திரு சுசீந்திரனும் திரு சுரேஷும் யாரோ ஒருத்தர். நீங்க திரு, அதுல ஆங்கிலத்துல மிஸ்டர். பொண்ணுங்க நல்லா கேட்டுக்கங்க, மிஸ்டர் நீங்க. ஆனா மதிவதனிக்கு ரெண்டு அடையாளம். ஒண்ணு, நான் இருந்தா என்னவா இருக்கணும்? செல்வியா இருக்கணும், இல்லைன்னா திருமதியா இருக்கணும். இதுல தமிழ்நாட்டுல பல பேத்துக்கு சிக்கல். இந்த பிள்ளைக்கு என்ன 10 வருஷம் ஆனாலும் கல்யாணம் ஆனிச்சா ஆகலையானே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சைஸ் இருக்கே, இப்ப நீங்க செல்வின்னு கண்டுபிடிக்கிறதா திருமதின்னு கண்டுபிடிக்கிறதான்ட்டு. ஆனா பசங்க 60 வயசாகி முரட்டு சிங்கிளா இருந்தாலும் நீங்க யாரு? மிஸ்டர் தான். அப்ப நான் உங்ககிட்ட பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி நல்லா புரிஞ்சுக்கங்க, நமக்கான அடையாளம் என்பது செல்வி திருமதியில இல்ல. அப்பா பேரையும் வீட்டுக்கார் பேரையும் பின்னாடி போட்டுக்கிறதுல நம்ம அடையாளம் இல்ல. படித்த படிப்பை முன்னொட்டாக போட்டுக்கொள்வதில் தான் மனிதர்களுக்கு பெருமை இருக்கிறது. செல்வி மதிவதனி அல்ல கணக்கு, வழக்கறிஞர் மதிவதனி தான் கணக்கு. சரிக்கா, இதுக்கும் நாங்க என்னக்கா பண்றது? நாங்க பாட்டு அமைதியா வந்துட்டு காலேஜ்ல போயிட்டு இருக்கோம், சும்மா ஏதாவது கலாய்ப்போங்க அப்பப்ப. எங்ககிட்ட என்னக்கா சொல்ல விரும்புறீங்கன்னு கேட்டா, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அவங்க எவ்வளோ பெரிய தைரியசாலி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதுல நம்முடைய பங்கு அதிகமா இருக்கு. நம்முடைய பங்கு என்ன அதிகமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பெண் பிள்ளைகளை பார்க்கிற போதே அவங்கள உணர்வாக பார்க்காமல் ஏதோ ஒரு வகையில் உடலாக மட்டுமே பார்க்கக்கூடிய சமூகத்தில் நம்ம ஒரு அங்கமா இருக்கோம். யாரோ ஒருவர் தப்பு பண்றாருன்னு நம்ம தள்ளி விட முடியாது. நீங்க உட்கார்ந்துகிட்டு ஒரு பெண் நடந்து போறப்ப கிண்டல் பண்ணக்கூடிய ஒரு ஒரு சொல்லும் வன்முறைக்கு சமம்தான். நீங்க உட்கார்ந்துகிட்டு ஃபேஸ்புக்லயோ வாட்ஸ்அப்லயோ இன்ஸ்டாலயோ ஒரு பெண்ணுக்கு ஏதாவது தவறான ஒரு கிண்டல் தொனியில் ஒரு குறுஞ்செய்தி எழுதினாலும் அது வன்முறைதான். அந்த வன்முறையாளராக இங்க இருக்கக்கூடிய ஒருவர் கூட இருக்கக்கூடாது என்ற விதத்தில் தான் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அமைய வேண்டும். கடைசியா ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு பண்றேன். சரி, நாங்கெல்லாம் அப்படிலாம் இல்லைக்கா, நாங்க மாறுறோம், இல்லை ஒருவேளை அந்த சிந்தனையே இல்லாதவர்கள் கூட இருக்கலாம். இந்த சிந்தனை இல்லாத மற்றவர்களுக்கு சில சிந்தனைகள் இருக்கும். ஜாதிய பெருமையோடு இருப்போம் நம்ம மனசுக்குள்ள. அது எந்த ஜாதியானாலும் இருக்கலாம். லைட்டா ஒரு ஓரத்துல நாங்கெல்லாம் யார் தெரியுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அப்படி நினைத்து கொண்டிருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுகிறேன், நீங்க தமிழ்நாட்டை விட்டு வட இந்தியாவுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா கல்லூரியிலும் நான் இதை சொல்லியிருக்கேன், என்னோட எந்த பேச்சை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அது இருக்கும். வட இந்தியாவுக்கு போறீங்கன்னா, அக்கா நாங்க எதுக்குக்கா நடுராத்திரில சுடுகாட்டுக்கு போறோம்னு நீங்க நினைக்கக்கூடாது. வட இந்தியாவுக்கு ஒரு வேளை ஏதாவது பணி நிமித்தமாகவோ எதுக்காவது போனீங்கன்னா உங்களுடைய ஜாதி என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். நீங்க ஒரு ஜாதியை சொல்றீங்க, அது திண்டுக்கலா இருக்கலாம், தஞ்சாவூரா இருக்கலாம், மதுரையா இருக்கலாம், தேனியா இருக்கலாம், பெரியகுளமா இருக்கலாம், பழனியா இருக்கலாம், ஒட்டன்சத்திரமா இருக்கலாம், ஏதோ ஒரு ஊரு. உங்களுடைய சமூகத்தோட பேரை சொன்னா வட இந்தியாவில இருக்கவங்களுக்கு தெரியுமா?
அவங்களுக்கு அதை விட பெரிய பெரிய ஜாதிகளா இருக்கும். இப்ப நீங்க சொல்றது அவங்களுக்கு தெரியாது. சரி, நீங்க வட இந்தியாக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து வெளிநாட்டுக்கு போறோம்னு வைங்க. வெளிநாட்டுல போயிட்டு உங்க இன்ஸ்டா ரீல்ஸை காட்டி இங்க பாத்தியா நான்லாம் யார் தெரியுமா அப்படின்னீங்கன்னா அவங்க நம்மள வாட் அப்படின்னு கேவலமா பார்ப்பாங்க. அவங்களுக்கு அது புரியாது. அவங்களுக்கு வேற ஜாதி இருக்கலாம். அப்ப தமிழ்நாட்டில் வட இந்தியாவில் நீங்கள் எந்த ஜாதி என்பது நீங்கள் வெளிநாட்டுக்கு போறப்ப தெரியுமா? தெரியாது. அப்ப இன்னொன்னு சொல்லுங்க, ஒரு குழந்தை பிறக்குதுப்பா, நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக வேண்டுமானால் இருக்கலாம். இது மதம் சார்ந்த கருத்தே கிடையாது, உங்களுடைய சிந்தனைக்கான கருத்து. ஒரு குழந்தை பிறக்குது, இப்ப நானே வச்சுப்போம், நான் பிறந்தப்ப இந்த பிள்ளை என்ன சும்மா அழுதுகிட்டே இருக்கு அப்படின்னு எங்க வீட்டுல தூக்கி என்னை எங்கேயாவது போட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க குப்பையில. ஒரு இந்து வீட்டுல தூக்கி என்னை வளர்த்தாங்கன்னா நான் யாரா வளருவேன்? அதே ஹிந்து வீட்டுல என் தொல்லை தாங்க முடியாம முஸ்லீம் வீட்டுல தூக்கி போட்டாங்கன்னா முஸ்லீமா வளருவேன். முஸ்லீம் வீடும் வேணாம், கிறிஸ்தவர் வீட்டுல விட்டா கிறிஸ்தவரா வளருவேன். இது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு ஒரு பெரியாரிய குடும்பத்திலேயோ ஒரு நாத்திக குடும்பத்திலேயோ விட்டுட்டாங்கன்னா நாத்திகரா வளருவேன். அப்ப பை பர்த், பிறப்பின் போது எந்த குழந்தைக்கும் என்ன அடையாளம் இல்லை? மத அடையாளம் இல்லை. அது வளர்க்கப்படக்கூடிய இடத்தில் தான் மத அடையாளம் வருகிறது, ஜாதி அடையாளம் வருகிறது. அப்ப தமிழ்நாட்டை தாண்டி வட இந்தியாவை தாண்டி வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா நீங்க என்ன ஜாதி என்பதற்கு மதிப்பு இருக்கா? இல்ல. நீங்கள் என்ன மதம் என்பதற்கு மதிப்பு இருக்கா? இல்ல. ஆனால் தமிழ்நாட்டில் நீங்க வக்கீல்னா அமெரிக்காலையும் நீங்க வக்கீல் தான். தமிழ்நாட்டில் நீங்க டாக்டர்னா அமெரிக்காலையும் நீங்க டாக்டர் தான். படித்த படிப்பு மட்டும்தான் உலகளவில் உங்களுக்கான அடையாளமாக இருக்கும். இது ஏத்துக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும், கடினமா இருக்கும். ஆனா கொஞ்சம் நம்முடைய மூளை இருக்கவங்க நான் எப்பயுமே சொல்ல மாட்டேன், மனுஷங்க எல்லாருக்குமே மூளை இருக்கு. மூளை வேலை செய்யக்கூடியவர்கள்னு சொல்லணும். மூளை வேலை செய்யக்கூடிய அனைவரும் நம்ம சிந்தித்து பார்த்து உண்மையாகவே இந்த சமூகத்தில் நம்முடைய ஒரு ஒரு சொல்லும் ஒரு ஒரு பேச்சும் எதற்கு பயன்படுகிறது என்பதை சிந்தியுங்கள். அழகா அறிவா அப்படின்ற டிஸ்கஷன்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளை க்ரூம் பண்றதுக்கு நம்ம நிறைய நேரம் செலவு பண்ணுவோம், அப்படிதானே? அதுவும் நான் அந்த ஹாலில் பேசுறப்ப சொன்னேன், பொண்ணுங்களுக்கு கூந்தல் நீளமா இருக்கணும்னு எதுலையோ ஆர்டர் பண்ணி ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு, கண்டிஷ்னர் அது இதுன்னு பயன்படுத்துவாங்க. இப்ப காலம் மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, தம்பிங்க இருக்கிற முடியை காப்பாத்திக்கிறதுக்கு எதையோ பண்ண வேண்டிய வேலை வந்துருச்சு. ஐயோ அங்க கொட்டுதே இங்க கொட்டுதேன்னு. ஆக மொத்தத்துல நம்ம எல்லாருக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னா, மண்டைக்கு மேல இருக்கிறத பத்தி நிறைய பிரச்சனை இருக்கு, மண்டைக்கு உள்ள இருக்கிறத பத்தி பல வருஷமா கவலைப்படாமே விட்டுட்டோம். ஆமா தானே? எதை பற்றியுமே கவலை இல்லாமல் யாரோ ஒருவர் எங்கிருந்தோ வந்து குதித்து நம்மளை பாதுகாப்பார்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். ஒரே ஒரு செய்தி தான், அழகா அறிவான்னு வர்றப்ப அழகுனா என்னன்னு தெரியுமா சொன்னாங்க? ஒருத்தர் சொன்னாரு, இதுலலாம் அழகு இல்லை, எதுல தெரியுமா அழகு இருக்கு? மானமும் அறிவும் தான் மனிதருக்கு அழகு சொன்னவர் தந்தை பெரியார். அது என்ன மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுனா, நமக்கிட்ட மான உணர்ச்சி இருந்தா நம்ம யாருக்கும் அடிமையா இருக்க மாட்டோம். நமக்கு அறிவுணர்ச்சி இருந்தா நம்ம யாரையும் அடிமைப்படுத்த மாட்டோம். மானமும் அறிவும் உள்ள மாணவர்களாக வளருங்கள். நன்றி, வணக்கம்.